ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் நாட்டின் சுதந்திரப் போராட்டத்திற்கு முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டு நலனே முதன்மையானது என்ற உணர்வுடன் மக்கள் அனைவரும் செயலாற்ற வேண்டும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கோவில் திருப்பணிகளுக்குத் தேவையான கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருவதாக அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு கூறியுள்ளார். சூடானில் கடந்த இரண்டு நாட்களில் துணை ராணுவப் படையினரின் தாக்குதலில் நூற்றி பதினான்குக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். எகிப்து சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ரமித் டாண்டன் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் நாட்டின் சுதந்திரப் போராட்டத்திற்கு முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இச்சம்பவத்தில் உயிரிழந்தோருக்கு மரியாதை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த படுகொலை சம்பவம் வரலாற்றில் கருப்பு அத்தியாயமாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இச்சம்பவத்தில் உயிர்த்தியாகம் செய்தவர்களை எதிர்கால தலைமுறையினர் என்றென்றும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். நாடு முழுவதும் விஷு, பைசாக்கி, புத்தாண்டு என பல்வேறு பெயர்களில் கொண்டாடப்படும் வருடப்பிறப்பு தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்த தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் பன்முகத்தன்மையையும் பாரம்பரியத்தையும் எடுத்துக்காட்டும் வகையில் இந்த பண்டிகை அமைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், இப்பண்டிகை ஒவ்வொருவரின் வாழ்விலும் புதிய நம்பிக்கை, மகிழ்ச்சி மற்றும் வளமையை கொண்டு வரட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட நாட்டின் வடமாநிலங்களில் பைசாக்கி எனும் பெயரில் கொண்டாடப்பட்டு வரும் இப்பண்டிகையையொட்டி ஏராளமானோர் ஆலயங்களில் வழிபாடு செய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாட்டு நலனே முதன்மையானது என்ற உணர்வுடன் மக்கள் அனைவரும் செயலாற்ற வேண்டும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். அரசியல் சாசன சிற்பி டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரின் பிறந்த தினத்தையொட்டி பீகார் மாநிலம் பாட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் நடைபெற்ற பீம் பாத யாத்திரையை தொடங்கி வைத்து அவர் பேசினார். நாட்டின் அரசியல் சாசன சட்டத்திற்கு இளையோர் மதிப்பளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். ஒரு லட்சத்திற்கும் அதிகமான இளையோருக்கு தலைமை பண்பு குறித்த பயிற்சி வழங்குவதற்கு ஏதுவாக மை பாரத் இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இந்த இயக்கத்தில் ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் இளைஞர்கள் இணைந்துள்ளதையும் அவர் குறிப்பிட்டார். அன்னையின் பெயரில் மரம் நடுவோம் இயக்கத்தையும் தூய்மை இந்தியா இயக்கத்தையும் வலியுறுத்தும் வகையில் இந்த பேரணி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பாக செயலாற்றிய இளம் தலைவர்களுக்கும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற நாட்டு நலத் திட்டப்பணி மாணவர்களுக்கும் திரு மன்சுக் மாண்டவியா பரிசுகளை வழங்கினார்.
அம்பேத்கர் ஜெயந்தியை முன்னிட்டு தலைநகர் தில்லியில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பங்கேற்ற வாக்கத்தான் நடைப்பயணத்தை முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா இன்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், அம்பேத்கரின் வழிகாட்டுதலின்படி கல்வி, சுகாதாரம், சமத்துவத்தை உறுதி செய்வதில் தில்லி அரசு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருவதாக கூறினார். குழந்தைகள் அனைவரும் அண்ணல் அம்பேத்கரின் சிறப்புகளை அறிந்து கொள்ளும் வகையிலும் அவரது நினைவை போற்றும் வகையிலும் அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக திருமதி ரேகா குப்தா தெரிவித்தார். அலைபேசி, கணினி உள்ளிட்ட மின்னணு சாதனங்களுக்கான இறக்குமதி வரியை குறைப்பது என்ற அமெரிக்க அதிபரின் முடிவு வரவேற்கத்தக்கது என்று தொழில்துறை நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் துறை சார்ந்த நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இத்தகைய சாதனங்களுக்கான இறக்குமதி வரியை குறைப்பதன் மூலம் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் அதனை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளது. சர்வதேச நாடுகளிடையே வர்த்தகம் சார்ந்த பிரச்சினைகளுக்கு சுமூகமாக தீர்வு காணப்பட வேண்டும் என்று தொழில்துறை நிறுவனங்களின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
உற்பத்தி நடவடிக்கைகளில் தொழில்துறையினர் தூய்மை மற்றும் பசுமை கட்டமைப்புகளை உருவாக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், இறக்குமதி சார்ந்த நிலையை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளுக்கு உயர் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நாட்டின் வளர்ச்சிக்கான உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் உத்வேகம் பெற்றுள்ளதாக திரு பியூஷ் கோயல் கூறினார். தமிழகத்தில் கோவில் திருப்பணிகளுக்கு தேவையான கூடுதல் நிதி இந்து சமய அறநிலையத்துறையின் பொது நிதியிலிருந்து வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வைகுண்டபதி பெருமாள் திருக்கோவிலில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த ஆண்டு இறுதிக்குள் குடமுழுக்கு நடத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். கோவில்களில் நடைபெற்று வரும் கட்டுமானப் பணிகளில் காலதாமதத்திற்கான காரணங்கள் குறித்து அதிகாரிகளுடன் அமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டார்.
இயேசுபிரான் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக ஜெருசலம் நோக்கி பயணம் செய்ததை நினைவு கூறும் வகையில் உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் இன்று குருத்தோலை ஞாயிறு பவனி நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் குருத்தோலை பவனி வழக்கமான உற்சாகத்துடன் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயம் கிறிஸ்தவர்களின் புனித தலமாக விளங்குகிறது. இங்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் உலகின் பல்வேறு இடங்களிலிருந்தும் புனித பயணிகளாக வந்து செல்கிறார்கள். இந்நிலையில் கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தில் முக்கிய நாளாக கருதப்படும் குருத்தோலை ஞாயிறையொட்டி இன்று காலை வேளாங்கண்ணியில் குருத்தோலை பவனி நடைபெற்றது. இதில் வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள் மற்றும் பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். குருத்தோலை பவனியில் கைகளில் குருத்தோலைகளை ஏந்தி பவனியாக சென்றனர். இந்த பவனி பேராலயத்தின் முகப்பு பகுதியிலிருந்து தொடங்கி வேளாங்கண்ணியின் முக்கிய வீதிகள் வழியாக பேராலயத்தின் கீழ்கோவிலை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து பேராலயத்தில் குருத்தோலை ஞாயிறு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
சூடானில் கடந்த இரண்டு நாட்களாக அந்நாட்டு துணை ராணுவப்படை மேற்கொண்ட நடவடிக்கைகளில் நூற்றி பதினான்குக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். ஜாம்ஜாம் பகுதியில் உள்ள முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அபுஷோக் பகுதியில் உள்ள முகாம் மீது நடத்தப்பட்ட மற்றொரு தாக்குதலில் பதினான்கு பேர் கொல்லப்பட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்நாட்டு ராணுவத்தினருக்கும் துணை ராணுவப் படையினருக்கும் இடையே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் நடந்து வரும் மோதல் காரணமாக இதுவரை இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறு பேர் உயிரிழந்துள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே சூடான் ராணுவத்தின் மீது கூறப்படும் குற்றச்சாட்டுகள் அடிப்படை ஆதாரமற்றது என்று ஐக்கிய அரபு அமீரகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் கடந்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் மூன்று விமானங்கள் விபத்துக்குள்ளானது. இதில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். நியூயார்க்கின் ஹட்சனில் ஏற்பட்ட விபத்தில் Mitsubishi M U two B விமானம் கட்டுப்பாட்டை இழந்து தரையில் விழுந்து ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். அதே பகுதியில் சுற்றுலா ஹெலிகாப்டர் ஆற்றில் விழுந்து ஏற்பட்ட விபத்தில் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த ஆறு சுற்றுலாப் பயணிகள் உயிரிழந்தனர். தெற்கு புளோரிடாவில் நிகழ்ந்த மற்றொரு விமான விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். அடுத்தடுத்து நேரிட்ட விமான விபத்துக்களை அடுத்து இதற்கான காரணங்கள் குறித்து விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. மத்திய ஆப்பிரிக்க நாடான கேபானில் அதிபருக்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது. இந்த தேர்தலில் எண்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தேர்தல் முடிவுகள் இன்று மாலை அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் வெற்றி பெறுபவர் ஏழு ஆண்டுகளுக்கு அதிபராக பதவி வகிப்பர். எகிப்து சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ரமித் டாண்டன் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற முதல் சுற்றுப் போட்டியில் அவர் பதினொன்று எட்டு, பதினொன்று ஐந்து, பதினொன்று ஏழு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் டிமோத்தி பிரவுனல்லை வென்றார். I P L cricket போட்டியில் இன்று பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு ஜெய்ப்பூரில் நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ராஜஸ்தான் பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. மற்றொரு போட்டி தில்லி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் நாட்டின் சுதந்திரப் போராட்டத்திற்கு முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டு நலனே முதன்மையானது என்ற உணர்வுடன் மக்கள் அனைவரும் செயலாற்ற வேண்டும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கோவில் திருப்பணிகளுக்கு தேவையான கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருவதாக அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு கூறியுள்ளார். சூடானில் கடந்த இரண்டு நாட்களில் துணை ராணுவப் படையினரின் தாக்குதலில் நூற்றி பதினான்குக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். எகிப்து சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ரமித் டாண்டன் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.